முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் இருபத்தி இரண்டு மதுரையில்.
இடம் அம்மா திடல், பாண்டிக்கோவில் அருகில்.
வாருங்கள், முருகனின் அருள் பெற.
டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில பொறுத்த வரைக்கும் பாலிஸ்டர் விஸ்கோஸ் இருக்கு இல்லைங்களா, அதோடைய இம்போர்ட் இதுக்கு தரக்கட்டுப்பாடுன்னு ஒன்று விதிச்சு பல வருஷமா கோரிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா
சில ஒரு சில கார்பரேட் நிறுவனங்கள் மட்டும் பயன்பெறதுனால என்டையர் இந்தியன் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியே பாதிக்கப்படுதுன்னு சொல்லி சொல்றாங்க இண்டஸ்ட்ரீஸ். அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அண்ணா, இதே கேள்வியை நாலு மாசம் முன்னாடி ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் கேட்டீங்க. இதே அண்ணன் நீங்கள் தான் கேட்டீங்க. இதே கேள்விக்கு நாலு மாசம் முன்னாடி பதில் சொன்னேன்.
இப்ப வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலையே இருங்க.
இல்லை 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 நல்ல கேள்விதான், நல்ல கேள்விதான். நான் பாராட்டுறேன், நான் பாரா அண்ணே பாராட்டித்தானே பதில் சொல்றேன்.
சார் ஒரு நிமிஷம்.
நீ கேட்டது தப்புன்னு சொல்றேன்னா, அதனால அன்னைக்கு சொன்ன அன்னைக்கு சொன்ன அண்ணா இல்ல இல்ல
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் கை தட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்? இல்ல சார்
நீங்க தவிர நீங்க.
அண்ணே அந்த ஆன்சரை ஒரு நிமிஷம்னா நான் சொன்ன ஆன்சரை அவர் சொல்ல சொல்லுங்க. ஆன்சரே கேட்க மாட்டீங்க. நான் சொன்ன ஆன்சர் விட்டு சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க. நான் அன்னைக்கு சொன்ன ஆன்சரை சொல்ல சொல்லுங்க. பிரஸ் மீட்ல நீங்க நீங்க கேட்ட கேள்விய நீங்க கேட்ட கேள்விய பிசிறு மாறாம நான் கேள்வியை திரும்ப சொல்றேன்.
சார் இருங்க, நான் சொல்றேன், நான் சார் நீங்க நான் பதில் சொல்றேன். நீங்க சொன்ன அன்னைக்கு நீங்க சொன்ன பதில் நான் சொல்றேங்க.
நான் சொன்ன பதில நீங்க சொல்லுங்க.
நாங்க மானிட்டரிங் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா தொழில்துறையினருடைய கோரிக்கையும் பரிசீலனை பண்ணுவோம்.
இங்க இருக்கக்கூடிய கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய விஸ்கோஸ் நிறுவனத்திற்கு, இங்க இருக்கக்கூடிய நிறுவனம், நீங்க
சரிங்க. கோயம்புத்தூர் விஸ்கோஸ் நிறுவனம் தான்
நிறுவனம் குறிப்பா ஆர்டிபிஷியல் ஃபைபர்ஸ், ஆர்டிபிஷியல் ஃபைபர்ஸ் எனக்கு இந்தோனேஷியா போன்ற நாடுகள் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நார்த் இந்தியாவில் ரெண்டு கம்பெனி டாமினேட் பண்றாங்க, இதனால வந்து பிரச்சனை ஆகுது அப்படிங்கிற ஒரு அடிப்படை தன்மை இருக்கு. கோயம்புத்தூர்ல ஆர்டிபிஷியல் ஃபைபர்ல யார் இருக்காங்களோ அவங்கள கூட்டிட்டு போய் நிதி அமைச்சரை பார்க்க வச்சோம். இவங்க எல்லாம் வந்து பார்த்தாங்க. அவங்களுக்கு எந்த விதமான கம்ப்ளைண்ட் இப்ப இல்லைங்கண்ணா. நிதியமைச்சரை பார்த்த பார்த்த பிறகு ஆர்டிபிஷியல் ஃபைபர் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய கோயம்புத்தூரை சார்ந்த தொழிலதிபர்களுக்கு பிரச்சனை இல்லை. அதற்கான நிவர்த்திகள் சில இடத்துல கொடுத்துருக்கோம். ஆனா டெக்ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் it is very டைனமிக்ங்கண்ணா. இரண்டு வருடத்திற்கு முன்பு கொடுத்த தீர்வு இன்னைக்கு அப்ளை ஆகாது. It is so dynamic, மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் எங்களை பொறுத்தவரை அண்ணன் கேட்கிற கேள்வி தவறுன்னு நான் சொல்ல, அதே பதிலை தான் நான் திரும்ப சொல்றேன். பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் அதை தீர்ப்பதற்கான எல்லா முயற்சியும் எடுக்கிறோம். ஒரே பிரச்சனை தொடர்ந்து இருப்பதில்லை. ஒரு காலத்துல இம்போர்ட் டியூட்டி வேணும்னு கேட்டாங்க, இன்னைக்கு இம்போர்ட் டியூட்டி வேண்டான்னு கேட்கறாங்க.
சார். அவங்க சொல்றது
இல்ல இல்ல சார், சார் இப்போ என்னன்னா இன்னைக்கு இன்னைக்கு கூட நாங்களும் போட்டிருக்கோம்.
சார்
நிதி ஆயோக்ல இப்ப கியூசிஓக்கு கமிட்டி போட்டாங்க. ஏன்னா they are against Q C Os. ஆனா காமர்ஸ் மினிஸ்ட்ரி என்ன சொல்றாங்கன்னா, we are no no more subsidies for exports, நாங்க கியூசிஓஸ் மூலமா தான் இதை வந்து ஹேண்டில் பண்ண போறோங்கிறாங்க. ஆனா இந்த கியூசிஓஸ்க்கு வந்து அகைன் மைக்ரோ அண்ட் ஸ்மால் செக்டர்னால not only textiles, இன்ஜினியரிங்லயுமே அவங்களால முடிய மாட்டேங்குது. சோ என்ன ஆகுதுன்னா, இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொன்னீங்க, கரப்ஷன் இல்லைன்னு சொன்னீங்க. கரப்ஷன் இல்ல, but are the voices of micro and small industries heard? அதுக்கான ப்ரொவிஷன் இப்ப இல்ல. அதுதான் கிரீவன்ஸ்.
மேடம், இப்ப இதை பொறுத்த வரைக்கும் ஓகே, குவாலிட்டி கண்ட்ரோல், குறிப்பா வந்து டெஸ்டிங் லேப் எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு மைக்ரோ அண்ட் ஸ்மால் என்ன சொல்றாங்கன்னா, எங்களால் அதை அஃபோர்ட் பண்ண முடியல, நீங்க அதை சொல்றீங்க.
ரா மெட்டீரியல் பிரைஸ் ஹைக் அதுதான். Raw material price hike
So it's a fair point. ஏற்கனவே சொன்னது போலங்க, ஒரு நாடு முன்னேற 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 நம்முடைய நோக்கம் என்னன்னா, ஸ்மால் இருக்கிறவங்க மீடியம்க்கும், மீடியம்ல இருக்கிறவங்க லார்ஜுக்கும் போகணும். அதே நேரத்தில் புதிதாக ஸ்மாலுக்கு வரக்கூடிய ஸ்டார்ட் அப்புக்கும் வளர்றதுக்கான எல்லா சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கணுங்கிறது அரசனுடைய நோக்கம். But a small cannot continue to be small and keep demanding பத்தாண்டுகளுக்கு முன்பு கொடுத்த அதே விஷயத்தை தொடர்ந்து கொடுங்க. The country will not progress. இரண்டாயிரத்தி பதினான்குல நம்ம ஆட்சிக்கு வரும்போது one point nine trillion dollar, இன்னைக்கு நம்ம ஃபோர் ட்ரில்லியன் டாலர். ஸோ கண்ட்ரீஸ்னுடைய எக்கானமியை கிட்டத்தட்ட நம்ம டபுள் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் முதல்ல கொடுத்த அதே மாதிரி நீங்க கொடுங்கன்னு சொல்லும் பொழுது the country cannot grow. அதே நேரத்தில் நீங்க சொல்ற பாயிண்ட் இருக்கு, ஸ்மாலும் புரிஞ்சுக்கணும், சேம் சப்சிடி சேம் மொடாலிட்டி முதல்ல மாதிரி இருக்காது. It cannot happen world over, it cannot happen. Second, textile industry பொறுத்த வரைக்கும் மேடம், நம்மை தாண்டி இன்னொரு பிரச்சனை இருக்கு. There is a tariff quota, European Union பிரச்சனை அவங்களுக்கு இருக்கு. ஒரு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா முயற்சிகள் எடுத்தாலும் ரவுண்ட் ட்ரிப்பிங் பண்றாங்க, அதை ஸ்டாப் பண்ணணும். அதெல்லாம் தாண்டி திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற நிறுவனங்களுக்கு பங்களாதேஷ்ல இருந்து ஒரு பிரச்சனை வருது. நாம் எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் நிறைய நிறுவனங்கள் பங்களாதேஷ்ல போய் அவங்க நிறுவனத்தை ஆரம்பிச்சு உள்ள கொண்டு வர்றாங்க. ஸோ நம்மை தாண்டி ஜியோ பாலிட்டிக்ஸ் இருக்கு, அதையும் இங்க இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ எல்லாமே மத்திய அரசு தான் செய்யணும் அப்படிங்கிறத தாண்டி, உதாரணத்திற்கு யூகே இந்தியா எஃப்டிஏ சைன் பண்ணியிருக்கோம். இது எத்தனை ஆண்டு காலமாக டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியினுடைய கோரிக்கை, ஃபார் how many years, இன்னைக்கு அதை நடத்தி காட்டியிருக்கோம். நம்ம வந்த பிறகு டெக்ஸ்டைல் செக்டருக்கு எத்தனை எஃப்டிஏ நம்ம கொடுத்துருக்கோம் மட்டும் பாருங்க மேடம், எத்தனை எஃப்டிஏ கொடுத்துருக்கோம். அதனால் என்னை பொறுத்தவரை பண்றோம், செஞ்சுட்டு இருக்கோம் மேடம், இன்னும் செய்யணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி பதினான்குல இருந்த மாதிரியே இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையும் அந்த சப்சிடி கண்டினியூவேஷன் அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரை கஷ்டம். But wherever possible we are solving their pain.
sir, அவங்க சொல்றது மெயினா ரா மெட்டீரியல் பிரைஸ் ஹைக் தான் பிரச்சனைங்கிறாங்க. அதை தீர்க்கறதுக்கு you will you facilitate with central கவர்மெண்ட்ங்கிறது.
அண்ணா, அதான் எங்க கடமை, அதான் எங்க வேலை. நான் சொல்றது அந்த நிறுவனத்தினுடைய முதலாளிகளோ நிறுவனத்தினுடைய யார் இருக்காங்களோ, they're continuously in talks, continuously engage பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இரண்டு பெரிய நிறுவனங்கள் மார்க்கெட்டை கேப்சர் பண்ணி அவங்க ஆர்டிஃபிஷியலா அந்த ரா மெட்டீரியலுடைய பிரைஸை என்ன வைக்கிறாங்களோ அதை உடைத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறு குறு நிறுவனங்களும் மேன்மேடு ஃபைபர்ல வரணும் அப்படிங்கிறத நோக்கம். அதற்கான எல்லா முயற்சியும் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஏவியேஷன் பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு சொன்னீங்க, நாங்க we are continuously monitoring Coimbatore International Airport development. அதை பத்தி உங்களுடைய நிலைப்பாடு என்ன? போன பிரஸ் மீட்டுக்கு இந்த பிரஸ் மீட்.
ஆனால் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் அன்னைக்கு சொன்ன அதே கேள்வியை உங்க முன்னாடி வைக்கிறோம். எழுபத்தி நான்கு விமான நிலையங்கள் இந்தியாவில் நூத்தி அறுபத்தி இரண்டாக மாறி இருக்கும் பொழுது தமிழகத்தில் தூத்துக்குடி ஓப்பனிங்க்கு வந்துருச்சு, திருச்சி புதுசா ஓபன் பண்ணியாச்சு, எல்லா இடமும் இருக்கும் பொழுது கோயம்புத்தூர் மட்டும் ஏன் இந்த பிரச்சனை?
கோட் ஷேரிங் இல்லை, ப்ராப்ளம் இது. சமீபத்தில் லேண்ட் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. அந்த லேண்ட் ஹேண்ட் ஓவரும் முழுமையாக பண்ணல, அதுலேயும் லிட்டிகேஷன். நானும் நீங்களும் பேசிய பிறகு ஏவியேஷன் மினிஸ்டர் தெலுங்கு தேசம் கட்சியை சார்ந்தவங்க மறுபடியும் ஒரு லெட்டர் எழுதியிருக்கார். அதாவது இவர்களுக்கும் ஆர்வம் இருக்க வேண்டும். இந்த மாவட்டத்தினுடைய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கும் ஆர்வம் இருக்கணும். கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை ப்ரையாரிட்டியா டெவலப் பண்ணுங்கிற ஆர்வம் இருக்கணும்.
அப்ப ஸ்டேட் கவர்மெண்ட் இல்ல அப்படிங்கிறீங்க.
சும்மா பேருக்கு வந்து நம்ம கொடுத்தோம். இன்னைக்கு நூறு சதவீதம் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுடைய விஸ்தாரம் ஆகாம இருப்பதற்கான காரணம் நமக்கு டெண்டர் நோட்டிபிகேஷன் ஒரு நாளுங்கன்னா லேண்டு இன்னும் கொடுத்தே முழுமையாக இன்னும் அவங்க லேண்டை ஹேண்ட் ஓவர் பண்ணாம இருக்கிறாங்க. முழுமையா ஹேண்ட் ஓவர் பண்ணல. மறுபடியும் ஏவியேஷன் மினிஸ்டர் ரிமைண்டர் லெட்டர் எழுதியிருக்காங்க. லாஸ்ட் கடந்த முறை வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ முதலமைச்சரை பார்த்த பிறகு ரெண்டு நாட்கள் கழிச்சு டிஆர்பி ராஜா அவங்க சொன்னாங்க லேண்டை கொடுத்தோம். முழுமையா கொடுத்தாங்களா? கொடுக்கல. இருந்த ஏவியேஷன் மினிஸ்டர் ஏன் மறுபடியும் கடிதம் எழுதுறாங்க? அந்த அக்கறை பண்ணி லிட்டிகேஷன்ல ரிமூவ் பண்ணி கொடுக்க வேண்டியது இவங்க கடமை. எப்படி மத்திய அரசு இங்க வந்து லிட்டிகேஷன் அவங்க பொறுப்பு எடுப்பாங்கன்னா
முழுக்க முழுக்க இப்ப திட்டம் ஸ்டால்டுக்கு வந்து மாநில அரசு தான் காரணம்.
மாநில அரசு தான் காரணம். அதே தான் நான் சொல்றேன். அப்படி இருந்தா நாம ஏன் கோயம்புத்தூரை வஞ்சிக்க போறோம்னா, தூத்துக்குடி ஓப்பனிங்க்கு ரெடி இருக்கு, திருச்சி ஓபன் பண்ணியாச்சு, எத்தனையோ புது விமான நிலையங்கள் தமிழகத்தில் கொடுக்கும் பொழுது கோயம்புத்தூர் எங்களை பொறுத்தவரை ஹை ப்ரையாரிட்டி. காரணம் வால்யூம் ஆஃப் டிராபிக். இதனால மத்திய அரசு ஏன் கோயம்புத்தூரை வஞ்சிக்க போகுது? மிச்ச இடத்துல கிளியரா இருக்கும்போது டெண்டரை போடுறோம், டக் டக் டக்குன்னு மேல கொண்டு போறோம். கோயம்புத்தூர்ல தயவு செய்து நீங்க மாநில அரசுக்கு அழுத்தம் கொடுங்க, லேண்டை கிளியர் பண்ணி கொடுக்க சொல்லுங்க. ஏன்னா லேண்டை கிளியர் பண்ணாம இரண்டு முறை டிராயிங்கை மாத்திருக்காங்க.
தமிழகத்திலேயே அதிகப்படியான நிதி ஒதுக்கீடு நில ஆர்ஜிதத்துக்கு கோவைக்கு தான் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிருச்சுங்க. நீங்க சொன்ன மாதிரி அந்த டென் பர்சன்ட் முடிக்கல, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹேண்ட் ஓவர் பண்ணா மட்டும்தான்.
அண்ணா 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 லிட்டிகேஷன் லிட்டிகேஷனோட ஒரு ப்ராப்பர்ட்டியை ஹேண்ட் ஓவர் பண்ணீங்கன்னா மத்திய அரசு லிட்டிகேஷனை சால்வ் பண்ண முடியாதுங்கண்ணா. லேண்டு வந்து மாநில அரசனுடைய கண்ட்ரோலுங்கண்ணா, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா படி முழுமையாக நீங்க லேண்டை கொடுக்காம மத்திய அரசு செயல்படுத்த முடியாது. அதனால தான் போன முறை நாம் பேசிய பிறகு ஏவியேஷன் மினிஸ்டர் மறுபடியும் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க, எங்களுக்கு லேண்டை முழுமையா ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க. பண்ணிட்டாங்கன்னா எங்க ரெஸ்பான்சிபிலிட்டி நாங்க செயல்படுத்தி காட்டுறோம்
அதிமுக கூட்டணியில அதிமுக கூட்டணியில வந்து நீங்க தொண்ணூறு தொகுதிகள் வந்து பாஜக வேணும்னு சொல்லி தனிப்பட்ட முறையில நீங்க பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறதா கூறப்படுது உண்மையா?
அப்படின்னு யாரும் நான் சொன்னா?
இல்ல ஒரு தகவல் இருக்கு, அது உண்மையா?
அண்ணே நான் கடிதம் ஒரு நிமிஷம் தலைவா, நான் கடிதம் எழுதி உங்களுக்கு ஒரு காப்பி கொடுத்திருந்தா ஓகே, நான் கடிதம் எழுதியிருக்கேன்னு சொன்னா ஓகே.
அதிகப்படியான தொகுதிகள்.
காலையிலிருந்து கடிதம் எழுதியிருக்காங்க, இதை வந்து இப்படி சொல்லியிருக்காங்க அப்படி சொல்லியிருக்காங்க. அண்ணா நான் சிவனேன்னு என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். என்னை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கூட்டணி எல்லாம் ஃபார்ம் ஆன பிறகு எல்லா கட்சிகளும் அமைந்த பிறகு அந்தந்த தலைவர்கள் பேசுவாங்க யார் எவ்வளவு சீட் நிற்கணும். எங்கிட்ட கேட்டீங்கன்னா பிஜேபி நிறைய சீட்ல நிற்கணும்னு நினைக்கிற ஆள் நான். பிஜேபி இரண்டாயிரத்தி பதினான்கு பத்தொன்பது இருபத்தி நான்கு ஒரு ஒரு ஆண்டு வளர்ச்சி பாதையில் இருக்கு. அதனால் என்னை பொறுத்தவரை நான் கடிதம் எழுதியிருந்தால் நானே உங்கள்கிட்ட சொல்றேன், அந்த நேரம் சூழ்நிலை வரும் பொழுது தலைவர்கள் இருக்கிறாங்க சொல்லுவாங்க. அதனால இதை ஒரு விவாத பொருளாக எதற்காக்கணும்? எலெக்ஷன் பக்கத்துல வந்துருச்சாங்கன்னா கூட்டணி ஃபார்ம் ஆயிருச்சா?
அண்ணாமலையோட வாக்குறுதிகள் ஒண்ணுமே என்னென்ன நிறைவேறிருக்குங்க சார்? நீங்க எலெக்ஷன் சொன்னீங்களே சார், என்டிஏ தம்பி அண்ணன் கேட்ட மாதிரி என்ஐஏ எல்லாம் கொண்டு வர சொல்லியிருந்தீங்களா? அதெல்லாம் என்ன?
என்ஐஏக்கு வந்து நம்முடைய உள்துறை அமைச்சர் கடிதம் போட்டிருக்காங்க. குறிப்பாக நம்முடைய அமித்ஷா அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க, பதில் கடிதம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மதுரை அலுவலகத்தை வந்து நாங்கள் இன்னைக்கு விஸ்தாரப்படுத்துகிறோம். காரணம் வந்து ஜாகிரபிக்கல் லொக்கேஷன் படி மதுரைக்கு வந்து இன்னைக்கு ஒரு விஸ்தாரப்படுத்தணும், என்ஐஏ என்சிபி ரெண்டுக்கும். ஸோ நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ கோயம்புத்தூருக்கு வர வேண்டும் என்பது எங்களுடைய தொடர் இது. காரணம், இங்கே கல்லூரிகள் பள்ளிகள் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு மதுரை அலுவலகத்தை ஒரு படி மேலே உயர்த்தி விட்டுருக்காங்க, ஒன் லெவல் அப் கொண்டு போயிருக்காங்க. அது கோயம்புத்தூர் உட்பட எல்லா பகுதிக்கும் அது பார்த்துக்கணும் அப்படின்னு. என்ஐஏக்கு நாங்கள் எழுதின கடிதத்திற்கு பரிசீலிப்பதாக கடிதம் எழுதியிருக்கிறாங்க. ஸோ பரிசீலனை இருக்குது. என்சிபியை பொறுத்தவரை நம்முடைய கோரிக்கைக்கு மதுரையை எலிவேட் பண்ணி அதற்கு அதே பவர்ஸ் கொடுத்து சீனியர் ஆஃபீஸர்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க. பட் தொடர்ந்து நாங்கள் கேட்போம், போராடுவோம். காரணம், தமிழகத்தில் கல்லூரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம் கோவை மாவட்டம். இங்கே தனிப்பட்ட அதிகாரிகள் கண்காணிக்கணும். ஒருவேளை மதுரையை எலிவேட் பண்ணால் கூட இங்கே ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் மாதிரி போட்டுனாலும் இங்கே வந்து உட்காரணும். அதனால் தொடர்ந்து எல்லா இடத்துலையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோங்கன்னா போராடிட்டு இருக்கோம்.
ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் என்னாச்சுன்னா?
ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஓகே. ஆனால் மிச்சம் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு வருவேண்ணே.
ஆனா manifesto,
இன்னைக்கு CTR டூக்கு வருவோம். ஆ கேளுங்கண்ணே.
as per the manifesto நீங்க சொன்னீங்க என்பிஏ என்ஆர்சி வந்துட்டு இன்ட்ரோடியூஸ் பண்ணியாச்சுன்னு சொல்லி. எவ்வளவு ஸ்டேட்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறோம் நம்ம? எந்தெந்த ஸ்டேட்ஸ் வந்துட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கோம் N P A N R C?
அண்ணா நீங்கள் சொல்கிறது என்ன சொல்கிறீங்கண்ணே? Okay, national population ரெஜிஸ்டரா? அண்ணே இருங்கண்ணே. அண்ணே அதற்கான டேட்டா எங்கிட்ட இல்லைங்கண்ணே. என்பிஆர் அஃப்கோர்ஸ் இல்லை, என்பி என்பிஆர் நாம் என்னது ஆரம்பிக்கல. குறிப்பாக இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் சிஏஏ கொண்டு வந்த பிறகு இந்தியாவில் எத்தனை பேருக்கு புதிதாக குடியுரிமை கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற டேட்டா எக்ஸாக்டாக எங்கிட்ட இல்லை. அவங்களுக்கு அந்த ஸ்மால் மைக்ரோ என்டர்பிரைஸ் டேட்டா ஒன்று கொடுக்கணும், உங்களுக்கு அந்த டேட்டா ரெண்டு கொடுக்குறோங்கண்ணா. கேளுங்கண்ணா அடுத்தது.
ஆனா மத்திய அரசு திட்டங்களை தமிழகத்துல அமல்படுத்துறதுல என்னென்ன சிக்கல் இருக்கு? இதோட தொடர்ச்சியா இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்ப என்இபியா இருக்கட்டும், விஸ்வகர்மா யோஜனா இருக்கட்டும், இதெல்லாம் அமல்படுத்தாதனால தமிழகம் இழந்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா நீங்க நினைக்கிறீங்க?
அதே மாதிரி கொடுக்கப்பட்ட நிதிகளுக்கு பற்றின ஆய்வு.
அண்ணா இன்னைக்கு விஸ்வகர்மா யோஜனா முதல் எடுத்துக்கலாங்கன்னா பதிமூணாயிரம் கோடி ரூபாய் திட்டம் அது. இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் அதை இதை வந்து தமிழ் வர்றோம், முதல்வர் விஸ்வகர்மா திட்டம் கொண்டு வரோன்னு கொண்டு வந்தாங்க. நாம் சொல்லியிருக்கக்கூடிய திட்டத்திலிருந்து முழுமையாக மாறுபட்ட திட்டம். நாம வந்து மூணு லட்சம் ரூபாய் ஒரு லட்சம் அவங்களுது. நாம வந்து அதிகப்படியான கம்யூனிட்டி சேர்த்திருக்கோம், அவங்க குறைவான கம்யூனிட்டி சேர்த்திருக்காங்க. அதனால மாநில அரசுகிட்ட நான் கேட்க விரும்புறது, ஐயா நாங்க விஸ்வகர்மா திட்டத்தை கொண்டு வந்தோம், லட்சக்கணக்கான மனிதர்கள் ரெஜிஸ்டர் பண்ணாங்க. நீங்க கொண்டு வந்த விஸ்வகர்மா திட்டத்துல ஆயிரக்கணக்கானவர்கள் கூட பதிவு செய்யல அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. அதுக்கு உங்க ஒரு ரூபா கூட நிதி அலோகேட் பண்ணல. இந்தியா முழுவதும் விஸ்வகர்மால நம்ம நிதி கொடுத்து பதிமூன்றாயிரம் கோடி திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது தமிழகத்துல ஏட்டிக்கு போட்டியாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்து எத்தனை பேர் பதிவு பண்ணிருக்காங்க, ரெக்கார்டு கொடுக்கட்டும்.
மோடி ஐயாவுடைய விஸ்வகர்மா திட்டத்தினுடைய பதிவு டீட்டெயில் தமிழக அரசு கையிலேயே இருக்கு, அதே வெளியிடட்டும். ஸோ நமக்கு பதிவு செய்ததில் பத்துல ஒருத்தர் தான் தமிழ்நாடு விஸ்வகர்மா திட்டத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க. அதை அவங்களே கிளாரிஃபை பண்ணட்டும். ஒரு ரூபாய் கூட பண்டின டிஸ்போஸே பண்ணல. அப்படி இருக்கும் பொழுது வேண்டுமென்றே மத்திய அரசுடைய திட்டத்தை முடக்க பார்த்து மாநில அரசு போட்டியாக கொண்டு வந்த திட்டம் ஃபெயிலியர் தானே. இது அவங்க வந்து மாநில அரசு உணர்ந்துக்கணும். அதே போல முதலமைச்சருடைய மருந்து கடைகள் திட்டம் அதுவும் இன்னைக்கு ஃபெயிலியர் ஆக போகுது. காரணம், இந்தியா முழுவதுமே பிரதம மந்திரியினுடைய மலிவான மருந்து கடை இந்தியா முழுவதுமே இருக்கு. தமிழகத்துல தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட கடைகள் இருக்கு. அதற்கும் ஏட்டி போட்டியா அவனை கொண்டு வந்து இன்னைக்கு முதலமைச்சருடைய மருந்து கடை ப்ரொக்யூர் பண்ண முடியல, அவங்களால அவங்களால மருந்து வாங்க முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அங்கேயும் பிரச்சனை. இன்னைக்கு நீங்க தேவையில்லாம முதலமைச்சருடைய மலிவு மருந்து கடை ஆரம்பிச்சு உங்களாலையும் ப்ரொக்யூர் பண்ண முடியல, மத்திய அரசுக்கு சப்ளை செயின்ல வரக்கூடியதை உங்க பிளாக் பண்ணி வச்சிருக்கிறீங்க, இதுவும் பிரச்சனை. அதனால நீங்க முதலமைச்சர் அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், ஒரு திட்டத்தை நீங்க கொண்டு வந்தா முழுமையா நிறைவேற்றுங்க. மத்திய அரசு திட்டத்தையும் நிறைவேற்ற விடாம உங்க திட்டத்தை கொண்டு வந்து அதையும் பிளாக் பண்ணி ரெண்டு திட்டத்தை சொதப்பிட்டு இருக்கார். ஒன்னு விஸ்வகர்மா திட்டத்தை முடிச்சு விட்டார், இந்தியா முழுவதும் பயன்பெற திட்டம். பிரதம மந்திரியினுடைய மலிவு விலை மருந்து கடை அங்க வரக்கூடிய சப்ளை செயின்ல தமிழக அரசு கான்ட்ராக்ட் போடுறாங்க, எனக்கும் அதே மருந்து கொடு. அப்புறம் என்ன பிரமாதம்? அதே மருந்து பிரதமருடைய கடைக்கு போகும் பொழுது நீங்க எதுக்கு அதை வாங்குறீங்க? வேற சப்ளை செயினுக்கு போங்க. நீங்க வாங்குறதுனால அங்க போற சப்ளை செயின் பாதிக்குது. அதனால இரண்டு திட்டமும் கூட போட்டிக்கு ஏட்டிக்கு போட்டியா கொண்டு வந்த திட்டம் வந்து அட்டர் ஃபெயிலியர்.
சார், அப்புறம் என்ன, மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதி ஆதாரங்கள் சரியான முறையில விவசாயிகளுக்கும் போய் சேர மாட்டேங்குது, இண்டஸ்ட்ரியல்ஸ்காரங்களுக்கும் எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரியல்காரங்களுக்கும் போய் சேர மாட்டேங்குது. அவங்களும் ஒரு பக்கம் எல்லாருக்கும் தரப்புலையுமே குறைங்க. எங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எவ்வளவு பணம் கொடுக்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியல சார், எவ்வளவு வருதுன்னு தெரியல சார். அப்படிங்கிறப்ப அது வந்து நீங்க டிரான்ஸ்பரண்ட் போக மாட்டேங்கிறீங்க.
ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா, எதற்காக இந்தியால எல்லா இடத்துலையும் டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் சக்சஸ் ஆகுதுனாங்கன்னா டிரான்ஸ்பரன்சி இருக்கு. பிஜேபி ஆட்சி மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே ஆட்சி இருக்கும் பொழுது அக்கௌண்டபிலிட்டி இருக்கு. இங்க வந்து அக்கௌண்டபிலிட்டி இல்லை. அதாவது ஃபேக் டேட்டா போடணும், நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் எவ்வளவு ஃப்ராட் பண்ணியிருக்கிறாங்க, ஃபேக் என்ட்ரி. அதே போல மிக முக்கியமாக பிஎம் பிஎம் கிசான் ஸ்கீம் எனக்கு ரொம்ப மனது வலிக்கக்கூடிய திட்டங்கன்னா முப்பத்தி எட்டு லட்சத்துல ஆரம்பிச்சு எனக்கு இருபத்தொரு லட்சத்துக்கு வந்துட்டோம். பதினேழு லட்சம் விவசாயிகள் டிஸ்குவாலிஃபை ஆயிட்டாங்க. நாம டிஸ்குவாலிஃபை பண்ணல, டிஸ்குவாலிஃபை பண்ணது மாநில அரசு. நம்ம ஆரம்பிக்கும் போது முப்பத்தெட்டு லட்சம். உன் டாக்குமெண்ட் இப்படி இல்லை, பட்டா சிட்டா ரெண்டு பேர்த்து பேர்ல இருக்கு, ஒரே குடும்ப பிரிங்கன்னு இவங்க பிரச்சனை பண்ணி அதை குறைச்சு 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 இருபத்தொரு லட்சத்துல வச்சிருக்கிறாங்க. ஸோ மாநில அரசை பொறுத்தவரை டிரான்ஸ்பரன்சி இல்லாம பாருங்க, ஆவாஸ் யோஜனா இந்தியா முழுவதும் ஒழுங்கா போகுது. இங்க நேத்து கூட ஒரு அக்கா சொன்னாங்க, நான் திமுக காரனுக்கு பணம் கொடுத்தா தான் என்ட்ரியே போடுறான் பஞ்சாயத்து லெவல்ல. ஸோ எல்லா இடத்திலும் கூட மத்திய அரசினுடைய திட்டத்தை செயல்படுத்தக்கூடாது என்கின்ற ஒற்றை நோக்கில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறாங்க. அனைத்து இடத்திலும் சப்சிடி டிரான்ஸ்பரண்டா போகும்போது இங்க மட்டும் என்ன பிரச்சனை, ஏன் அதை பண்றாங்க?
கலெக்டர் ஆஃபீஸ்ல அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் இருக்கார். அவர் என்ன பண்றாரு? டாஸ்மாக் இன்சார்ஜா பல கலெக்டர் ஆஃபீஸ்ல போட்டிருக்காங்க. அவங்க வேலை தானே. அவங்க போய் உண்மையாலுமே மண்வள அடையாள அட்டை இருபத்தஞ்சு கோடி விவசாயிகள் தமிழகத்தில் அது குறைவு வாங்கல. இதெல்லாம் போய் கேம்ப் போட்டு நடத்தணும். மாநில அரசு கேம்ப் போட்டு இது மத்திய அரசுடைய திட்டம், வாங்க எங்க அதிகாரிகள் உட்கார்ந்துருப்பாங்க, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்க வாங்க கலெக்டர் ஆஃபீஸ்க்கு, நீங்க வந்து பதிவு பண்ணுங்க. அதான் டபுள் இன்ஜின் கவர்மெண்ட். ஒரு மாநில அரசும் மத்திய அரசும் ஒரே கட்சியில் இருக்கும்போது நடக்கும். ஆனா தமிழகம் நம்முடைய துரதிருஷ்டம், மாநில அரசு மத்திய அரசுடைய திட்டங்களை முடக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கில் இருக்கிறாங்க. அதான் பிரச்சனை.